வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், நம்ம மத்திய ரயில்வே துறையிலேருந்து உங்களோட மார்க்கை வச்சு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் நீங்கள் 10ஆம் வகுப்புலேருந்து அதிகபட்சம் எனி டிகிரி முடிச்சவங்க வரும் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க நிரந்தர அரசு பணி தான், டெம்பரரி பேஸ் எதுவுமே கிடையாது. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு இந்த மாதம் 28ஆம் தேதி வரையும் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பில் என்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் ஆகாமல் இருக்கீங்கன்னா அதுக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். மறக்காமல் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் வர ஜாப் அப்டேட் எல்லாமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுற வெப் அட்ரஸ் இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வெப் அட்ரஸ் மூலியமாக தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேட் மார்க்கு, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரைட்டிங் எக்ஸாமினேஷன் எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸாமினேஷன் மார்க்கை வச்சு தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி இந்த பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 மார்க் ரைட்டிங் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் சர்டிஃபிகேட்டோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புனா இதை நீங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். 400 ரூபா எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட் ரீஃபண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த 400 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு 100 ரூபா தான் எக்ஸாமினேஷன் ஃபீஸாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெவல் 2 கேட்டகரி அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் 30 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம், நீங்கள் you are கேட்டகரியாக இருந்தீங்கன்னா. அதே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா 5 வருஷம் கொடுப்பாங்க, 35 வயசு வரை விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்கள் ஓபிசியாக இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 வருஷம் கொடுப்பாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 33 வயசு வரையும் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கான டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 1 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. மினிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா you are கேட்டகரியில் இருந்தீங்கன்னா 18லேருந்து 33 வயசு வரை விண்ணப்பிச்சுக்கலாம். இது போக எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 5 வருஷம், ஓபிசியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 3 வருஷம் கொடுப்பாங்க. இதுக்கான டேட் ஆஃப் பர்த்துக்கான இயர் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த வேலைவாய்ப்பு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஸ்குவாடு கோட்டாலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அந்த கோட்டா உங்ககிட்ட இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்படி உங்ககிட்ட இல்லை, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்ததே தெரியாமல் இருக்காங்க. அப்படி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.